ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா மகாராஷ்டிரா மாநிலத்தில் பயணம் பண்ணிட்டு இருந்தார். பூனால முகாமிட்டு இருந்தார். அங்கே மருந்து வைக்கிறது, ஏவல், பில்லி சூன்யம்னு பலவிதமான ஆபிச்சார வேலைகள் செஞ்சு பணம் பண்ணுற ஒருத்தர் இருந்தார். அவருக்கு யார்கிட்டேயும் நல்ல பேர் கிடையாது. பெரியவா அந்த ஊருக்கு வந்திருக்கிறது தெரிஞ்சு சொல்லத்தகாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி, நான் பெரியவனா இல்லை அவர் பெரியவரான்னு பார்த்துடுறேன், என் சித்து மற்றும் வசியத்துக்கு முன்னாடி அவரால் என்ன செய்ய முடியும், இன்னைக்கு அவரை என் வசியத்தால் கட்டி போட போகிறேன் அப்படின்னு எல்லாம் கொக்கரிச்சிருக்கார். அவர் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள்லாம் எவ்வளவு சொல்லியும் கேட்கல. அன்னைக்கு பெரியவா பூஜையை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்க வந்திருந்தா. இந்த மந்திரவாதியும் போயிருந்தார். கடைசியில் உக்காந்துண்டு கையில் மைய வச்சுண்டு என்னென்னமோ செய்யறார் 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 செஞ்சுட்டே இருந்தார். அங்கே பெரியவரோ பூஜையில் மனசு ஒன்றிட்டார். பூஜை முடிஞ்சது. திருநீர் பிரசாத விநியோகமும் ஆச்சு. சுவாமிகள் கை சொடுக்கி மந்திரவாதியை கூப்பிட்டார். இவருக்கோ ஒரே ஆச்சரியம், எப்படி இத்தனை ஆயிரம் ஜனங்க இருக்கிற இடத்துல நம்மளை குறி வச்சு கூப்பிடுறார்? யாரை வசியப்படுத்துவேன்னாரோ அவர்கிட்டயே வசியப்பட்டு, யாரை பொம்மையாக்குவேன்னாரோ அவர்கிட்டயே பொம்மை மாதிரி போய் உட்கார்ந்தார் அந்த மந்திரவாதி. ஐயன் அவரை உத்து பார்த்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருன்னு சொன்னார். பார்த்த மனுஷன் நடுநடுங்கி போயிட்டார். பின்னால் இருந்த மொத்த அடியார் கூட்டமும் ஐயனாவே தெரிஞ்சது. அத்தனை மகா பெரியவர் உருவங்கள், மேலே கீழே இடது வலது எந்த பக்கம் பார்த்தாலும் எங்கெங்கு காணினும் ஐயன் திருவுருவங்கள் தான். அந்த வம்பர் கதறிண்டு காலில் விழுந்தார். மன்னிப்பு கேட்டார். பாவ மன்னிப்பு கேட்டார். சித்து பெரிய விஷயமே இல்லை, ஒத்தர்கிட்ட கூட உனக்கு நல்ல பேர் இல்லை, கெட்ட வழியில் இவ்வளவு பணம் பண்ணியிருக்கேன்னு பெரியவா சொன்னார். அந்த வம்பர் சொன்னார், அத்தனையையும் விட்டுடுறேன் பெரியவா, உங்க கூட மடத்துக்கு வந்து சொச்ச காலத்தையாவது சேவகம் பண்ணி பாவத்தை போக்கிக்கிறேன். இல்லை இல்லை, உனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. பாவ வழியில் சம்பாதிச்சாலும் பணம் பணம்தான். அதனால் அத்தனை பணத்தையும் நல்ல வழியில் செலவு பண்ணு. ஏழை குழந்தைகளுக்கு நிறைய கல்யாணம் பண்ணி வை, அவளை படிக்க வை, அம்பாளை பிரார்த்திச்சுட்டே இரு, எல்லாரோட க்ஷேமத்துக்காகவும் பண்ணு, நீயும் க்ஷேமமாக இருப்ப. பார்த்த மாத்திரத்திலேயே பாவத்தை போக்குற தீர்த்த பெருக்கு தான் நம்மளோட மகா பெரியவா. அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.